அக்டோபர் மாதத்தோடைய முக்கிய நிகழ்வுகளை தான் பார்க்க போகிறோம் மற்றும் ஐநா அங்கீகரித்த தினங்களை பார்க்க போகிறோம். தேசிய ஒற்றுமை தினம், the world standardisation தினம், தர நிர்ணய தினம், ஏர்ஃபோர்ஸ் டே, பேரிடர் மேலாண்மை தினம், உலக மாணவர்கள் தினம், உலக உணவு தினம் ஆகியவெல்லாம் இந்த மாதத்துடைய முக்கிய தினங்களாக வந்து கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் 1 பாருங்கள், சர்வதேச முதியோர் தினம். இது வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். அக்டோபர் 1 சர்வதேச காப்பி தினம், தேசிய தன்னார்வ ரத்ததான தினம். இந்த அக்டோபர் 1 1953 ஆந்திர பிரதேசம் வந்து தனி மாநிலமாக உருவாகியிருக்கும் மொழிவாரிய சட்டம் மூலம். அக்டோபர் 2 சர்வதேச அகிம்சை தினம். இது வந்து ஐநாவால் கொண்டாடப்படுகிறது, உலக அளவில் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை வந்து இந்தியாவில் காந்தி ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுது. தேசிய போதை அடிமை எதிர்ப்பு தினம் வந்து இந்த அக்டோபர் 2 கொண்டாடப்படுது. அக்டோபர் 3 உலக இயற்கை தினம். அக்டோபர் 4 உலக விலங்கு நல தினம். அக்டோபர் 5 உலக ஆசிரியர் தினம். அக்டோபர் 8 விமானப்படை தினம். இந்திய விமானப்படை தினம் 1932 அக்டோபர் 8 இந்திய விமானப்படை நிறுவனம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதை நினைவு கூறும் விதமாக இந்திய விமானப்படை தினம் வந்து அக்டோபர் 8 வந்து கொண்டாடப்படும். அக்டோபர் 9 உலக அஞ்சல் தினம். அக்டோபர் 10 உலக மனநல ஆரோக்கிய தினம். இந்த உலக மனநல ஆரோக்கிய தினம் வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினமாக கருதப்படும். அக்டோபர் 11 சர்வதேச பெண்குழந்தைகள் தினம். இது வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். உலக காணொளி தினம். அக்டோபர் 12 உலக மூட்டு தினம். அக்டோபர் 13 சர்வதேச பேரிடர் குறைப்பு தினம். ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டு ஐநாவால் கொண்டாடக்கூடிய தினம் தான் இந்த சர்வதேச பேரிடர் குறைப்பு தினம். அக்டோபர் 14 உலக தர நிர்ணய தினம். அக்டோபர் 14 உலக முட்டை தினமும் கொண்டாடப்படுது. அக்டோபர் 15 உலக கை கழுவும் தினம், உலக மாணவர்கள் தினம், இளைஞர் எழுச்சி தினம். இந்த அக்டோபர் 15 தமிழக அரசால் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினம். அக்டோபர் 16 உலக உணவு தினம், ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். முதலாளி தினம் அக்டோபர் 16. உலக எலும்பு தினம் அக்டோபர் 16. அக்டோபர் 17 சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம், உலக மனவேதனை தினம் ஆகியவெல்லாம் கொண்டாடப்படும். அக்டோபர் 20 உலக எலும்புருக்கி நோய் தினம், உலக புள்ளியியல் தினம் ஆகியவெல்லாம் கொண்டாடப்படும். அக்டோபர் 21 உலக அயோடின் குறைபாட்டு நோய் தடுப்பு தினம் இந்த அக்டோபர் 21 வந்து கொண்டாடப்படும்.
அக்டோபர் 24 ஐக்கிய நாடுகள் தினம், உலக போலியோ தினம், மருது சகோதரர்களின் நினைவு நாள் வந்து இந்த அக்டோபர் 24ல் வந்து அனுசரிக்கப்படும். உலக தகவல் மேம்பாட்டு தினம் ஆகியவெல்லாம் இந்த அக்டோபர் 24ல் கொண்டாடப்படும். 26 உலக உடல் பருமன் தினம். அக்டோபர் 30 உலக சிக்கன மற்றும் சேமிப்பு தினம் ஆகியவெல்லாம் கொண்டாடப்படும். அக்டோபர் 31 தேசிய ஒற்றுமை தினம். தேசிய ஒற்றுமை தினம் வந்து பட்டேலுடைய பிறந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் வந்து கொண்டாடப்படும். அக்டோபருடைய முதல் திங்கள் உலக வாழிட தினம். இரண்டாவது செவ்வாய் வந்து உலக பார்வை தினம். 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் தேசிய வனவிலங்கு வாரம். அக்டோபர் 9 to 15 தேசிய தபால் வாரம் வந்து கடைபிடிக்கப்படும்.